இப்போ நம்ம வந்து ஒரு ச தக்காளி தொக்கு தான், சிம்பிளான தக்காளி தொக்கு. ரைஸு, தோசை, இட்லி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே தொட்டுக்கிறாப்புல. அதுக்கு வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, வாணலியில் எண்ணெய் விட்டு ரெண்டு பெருங்காயத்துண்டு தாளிச்சிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, மஞ்சள் தூள், சாம்பார் பொடி ரெண்டு ரெண்டு ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு கிலோ தக்காளி வந்து செய்ய போகிறேன். காரம்லாம் நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. இது சாம்பார் பொடி அளவு வந்து நம்ம சேனலில் இருக்கவே என் வீட்டு சாம்பார் பொடின்னு ஒரு இது இருக்குது. அதில் போய் பார்த்தீங்கன்னா சாம்பார் பொடி எப்படி அரைக்கலாம், என்ன அளவுன்னு போட்டிருப்பேன். இப்போ வந்து இது நான் வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். ஏன்னா ரொம்ப க சாம்பார் பொடிலாம் கருகிடும் அப்படின்ட்டு. இப்போ நான் ஒரு கிலோ தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை அரைச்சி சேர்க்க போகிறேன். ஒரு கிலோவுக்கு மேலேயே இருக்கும். கட் பண்ணி வச்சுருக்கேன், நாலாக வகுந்து வச்சுருக்கேன். இப்போ எல்லா தக்காளியும் நம்ம வந்து மிக்சியில் அரைச்சி சேர்த்தாச்சு. இது நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சம் கெட்டியான அப்புறம் நம்ம தேவையான உப்பு போட்டுடலாம். ஏன்னா இப்போ உப்பு சேர்த்திங்கன்னா உங்களுக்கு அப்படியே தெறிக்கும். ஸோ இது நிதானமாக அடுப்பை வச்சுட்டு தீ அடுப்பு தீயை வச்சுட்டு அது பாட்டி கொதிச்சிட்ருக்கட்டும். அப்பப்போ கிளறி விட்டுட்டே இருங்க. காரம்லாம் வந்து உங்களுக்கு த தகுந்தாப்பில் போட்டுக்கோங்க. நான் காரம் ஆல்ரெடி சாம்பார் நம்ம சாம்பார் பொடி தான் போட்டிருக்கேன். எண்ணெய் அதுலேயே மிளகு, சீரகம், வெந்தயம் எல்லாமே இருக்குது, தனியா எல்லாமே இருக்குது. உங்களுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து இதை வந்து கண்டிப்பாக இந்த recipe ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியாக நம்ம வந்து வீட்டிலையே செஞ்சிடலாம். காலையில் எந்திரிச்ச உடனே கூட நம்மளுக்கு வந்து இந்த வேக வச்சு தோலை உரித்து இந்த மாதிரிலாம் பாடுபடாமல் அப்படியே டக்குன்னு நம்ம வந்து செஞ்சிடலாம். நான் இன்றைக்கி கொஞ்சம் நிறைய வச்சுருக்கேன். ஒரு கிலோ அளவு தக்காளி போட்டிருக்கேன். நீங்கள் சும்மா ஒரு நாலு தக்காளி போட்டு கூட டக்குன்னு செஞ்சிடலாம். ஓகே, இது நல்லா கொதித்து வரட்டும். ஸோ இந்த அளவு நல்லா கெட்டியாயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் கெட்டி ஆகணும். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம வந்து தேவையான உப்பு சேர்த்துடுவோம். இது நம்ம வந்து தொக்குக்கு தேவையான சே உப்பு தான் சேர்க்க போகிறோம். உங்களுக்கு இட்லி, தோசை, சப்பாத்திக்கு தொட்டுக்க கரெக்டாக இருக்கும். பட் நீங்கள் ஆனால் ரைஸ் கலக்கிறதா இருந்தால் ரைஸுக்கு தேவையான உப்பை நீங்கள் ரைஸில் கலந்துடுங்க. சாதத்தை வடித்து ஆற வச்சுட்டு அதில் கொஞ்சம் உப்பு, தேவையான உப்பு, என்ன உப்போ இதுவே போதும் நானும் போதும். இல்லை ரைஸுக்கு இன்னும் கொஞ்சம் உப்பு வேணும் அப்படின்னு தோணித்துன்னு நீங்கள் அந்த ரைஸில் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த தொக்கை போட்டு கலந்துடுங்க. இது இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம உப்பை சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுட்டு ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் கழித்து நல்லா கெட்டியான உடனே நம்ம வந்து இறக்கி வச்சிடலாம். நல்லா ஆற வச்சு ஒரு பாட்டிலில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேங்கன்னா நல்லா ஒரு வாரம் பத்து நாள் உங்களுக்கு தாராளமாக வரும். இது இன்னும் கொஞ்சம் கெட்டியாகட்டும். ஸோ இன்னும் நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சு கெட்டி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். நல்லா ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு நான் வந்து உப்பு சேர்க்குறேன்.
நல்லா கலந்து விட்டுடலாம். கல் உப்பு தான் சேர்த்துருக்கேன். இது நல்லா கரையட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சு இன்னுமே நல்லா கெட்டியாகட்டும். ஸோ இது நல்லா கொதிக்கட்டும். அடுப்பை நிதானமாகவே வச்சுக்கோங்க, ரொம்ப ஹையில் வச்சிடாதீங்க, அப்புறம் அடி பிடிச்சிடும். ஸோ நல்லா கெட்டியாயிடுச்சு. இது ஆற ஆற இன்னுமே கெட்டியாயிடும். இது அப்புறம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். ஸோ தக்காளி தொக்கு, சிம்பிளான தக்காளி தொக்கு ரெடி. இந்த recipe யை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.